ஹாய், நான் இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேனுங்கன்னா, இந்த லிப் பாம் எது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுலேயும் ட்ரை லிப்ஸு வந்து ரொம்ப இதாகும்போது என்ன ஆகும்னு சொன்னால், ரத்தம் வரும், வெடித்து ரத்தம் வரும் இல்லை? அதனால நான் வந்து மூணு டைப்பில் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் ட்ரை பண்ணது இந்த மாதிரி ஹிமாலயா இந்த லிப் பாம் யூஸ் பண்ணேன். இதுக்கு விலை வந்து 40 ருபீஸு. ஆனால் இது போட்டாக்லேயும் அந்த ட்ரை லிப்ஸு வந்து ஒரு கிளியரும் கிடைக்கல. செகண்ட் ஒன் நான் யூஸ் பண்ணது இது. இதுவும் ஹிமாலயா ப்ராடக்ட் தான், natural soft vanilla lip care. இதுக்கு விலை என்னன்னு சொன்னால் 200 ருபீஸ். ஆனால் இது போட்டும் ஒரு யூஸும் கிடையாது. இது பார்த்தா லிப்ஸ்டிக் மாதிரியே நம்ம யூஸ் பண்ணோம். ஆனால் இதுலேயும் வந்து ஒரு யூஸும் கிடையாது. தேர்டு, நம்ம விலைக்கு நல்ல பெஸ்ட்டாக இருக்கிறது வேஸ்லின். இது வந்து 10 ருபீஸ். ஆனால் இதுதான் பெஸ்ட்டாக இருக்குது. இதை யூஸ் பண்ணி நல்ல கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்குது. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை லிப்ஸ் வந்து கிளியர் ஆகுது. Thank you for வாட்சிங். Subscribe my channel, like and share.